சொந்த வீட்டு கனவை சுமந்து கொண்டு வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை சொந்தங்களுக்கும், இடம் வாங்கி விட்டு வீடு கட்ட முயற்சிக்கும் என் அருமை பந்தங்களுக்கும், இந்நாளில் வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் உங்கள் வேலையில் எவ்வித தடையுமின்றி நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு மெட்டீரியல் மற்றும் கூலி எவ்வளவு மொத்தமாக ஆகும் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ கடைசியில் முக்கியமான மூன்று பாயிண்டுகள் சொல்லியிருக்கிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக பயனுள்ளதாக இருக்கும். ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு எந்தெந்த பொருள் என்னென்ன விலை என்று முதலில் பார்க்கலாம். ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு சிமெண்ட் மூட்டை மொத்தமாக ஐநூற்றி முப்பது மூட்டை தேவைப்படும். ஒரு சிமெண்ட் மூட்டையின் விலை முந்நூற்றி இருபது ரூபாய் என்றால் ஐநூற்றி முப்பது மூட்டைக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூறு ரூபாய் ஆகும். செங்கல் மொத்தமாக இருபத்தி மூணாயிரம் செங்கல் தேவைப்படும். ஒரு செங்கலின் விலை பதினோரு ரூபாய் என்றால் இருபத்தி மூணாயிரம் செங்கலுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய் ஆகும். கம்பி மொத்தமாக நாலாயிரம் கிலோ தேவைப்படும். ஒரு கிலோ கம்பியின் விலை எழுபத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ரெண்டு ரூபாய் என்றால் நாலாயிரம் கிலோவிற்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆகும். எம்சாண்ட் மொத்தமாக பதினெட்டு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய் என்றால் பதினெட்டு யூனிட்டிற்கு ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நானூறு ரூபாய் ஆகும். பி சாண்ட் மொத்தமாக பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் என்றால் பத்து யூனிட்டிற்கு அறுபத்தாறாயிரம் ரூபாய் ஆகும். மேடை மண் இருபத்தைந்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றால் மொத்தமாக அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். முக்கால் இன்ச்சு ஜல்லி மொத்தமாக பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றால் பத்து யூனிட்டிற்கு நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் ஆகும். ஒன்றரை இன்ச்சு மெட்டல் மொத்தமாக ஐந்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டின் விலை நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்றால் ஐந்து யூனிட்டிற்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். ஃப்ளோர் டைல்ஸ் மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடியின் விலை அறுபது ரூபாய் என்றால் ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். கிச்சன் டைல்ஸ் நூறு சதுரடி தேவைப்படும்.
ஒரு சதுரடியின் விலை நாற்பத்தைந்து ரூபாய் என்றால் பத் நூறு சதுரடிக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். பாத்ரூம் வால் டைல்ஸ் நானூறு சதுரடி தேவைப்படும். ஒரு சதுரடியின் விலை நாற்பது ரூபாய் என்றால் நானூறு சதுரடிக்கு பதினாறாயிரம் ரூபாய் ஆகும். எலக்ட்ரிக்கல் பொருட்கள், சுவிட்ச், லைட், வயர் அனைத்தையும் சேர்த்து பொருட்கள் மட்டும் வாங்கும் செலவு எண்பது ஆயிரம் ரூபாய் ஆகும். பிளம்பிங் பொருட்கள் மட்டும் வாங்க மொத்தமாக எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். பெயிண்டிங் மெட்டீரியல் பொரு பொருட்கள் வாங்க எழுபதாயிரம் ரூபாய் ஆகும். மெயின் டோர் ஒன்று அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். பெட்ரூம் டோர் இரண்டு, ஒரு டோரின் விலை ஆறாயிரம் ரூபாய் என்றால் இரண்டு டோருக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். பாத்ரூமுக்கு பிவிசி டோர் ஒன்று, ஒரு டோரின் விலை மூணாயிரம் ரூபாய் ஆகும். ஜன்னல் ஐந்து நம்பர் தேவைப்படும். ஒரு சைஸ் பார்த்திங்கன்னா நாலுக்கு நாலு. ஒரு ஜன்னலின் விலை பத்தாயிரம் ரூபாய் என்றால் ஐந்து ஜன்னலுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். மெட்டீரியல் வாங்குவதற்கு மட்டும் மொத்தமாக பதிமூணு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். அடுத்ததாக எந்தெந்த வேலைக்கு எவ்வளவு கூலி என்று பார்க்கலாம். லேபர் கான்ட்ராக்ட் கட்டிடம் கட்டி காங்கிரீட் போட்டு பூச்சு வேலை செய்து கொடுப்பதற்கு பார்த்திங்கன்னா சதுரடிக்கு ஐநூறுரூவாய் வரை செய்து கொண்டிருக்கோம். ஆயிரம் சதுரடிக்கு பார்த்திங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் ஆகும். பிளம்பிங் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு இரண்டுக்கும் சேர்த்து அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். பெயிண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் ஆகும். டைல்ஸ் கூலி மட்டும் முப்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஆசாரி வேலைகள் பார்த்திங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். Door lock set, door handle பிற செலவுகள் அனைத்தும் சேர்த்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும். மொத்தமாக கூலிக்கு மட்டும் ஏழு லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் ஆகும். ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு மெட்டீரியல் மற்றும் கூலி கான்ட்ராக்ட் மொத்தமாக இரண்டும் சேர்த்து இருபது லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராதது என்னென்ன பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க், காம்பவுண்ட் வால், சுற்றி வந்து த சுற்றி வர தளம் போடுறது பார்த்திங்கன்னா இந்த ரேட்டில் வராது. அதற்கு பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் அடிப்படையிலோ தண்ணி தொட்டிக்கோ செப்டிக் டேங்கோ ஸ்கொயர் ஃபீட் அடிப்படையிலோ அல்லது லிட்டர் அடிப்படையிலோ வாங்குவார்கள். கட்டிடம் சம்பந்த வீட்டுக்கள் வீடியோக்கள் போடுறவர்கள் பார்த்திங்கன்னா இதையெல்லாம் மறைத்துக்கிறார்கள். நம்ம வந்து ஒரு அனுபவம் மூலமாக கணக்கோ வேலையோ அனுபவ ரீதியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். உங்கள் சொந்த வீட்டு கனவு விரைவில் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். ட்ரிபிள் ஏ பில்டர்ஸ் மேட்டுப்பாளையத்திலிருந்து நான் உங்கள் ரியாஸ்.